ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நாளை வியாழனில் ஆனந்த கண்ணீரோடு நீ எனக்கு நன்றி கூறப்போகிறாய். அப்படிப்பட்ட செயல் ஒன்று நடக்கப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக நம்பிக்கையோடு தூங்கு. வெற்றி நிச்சயம் தங்கமே. வருத்தத்தால் கடந்த காலத்தை மாற்ற முடியாது. நீ கவலையால் உன் எதிர்காலத்தை நீ வடிவமைக்க முடியுமா? சொல்லு பார்க்கலாம். ஆகையால் இப்போது வாழும் காலத்தை அனுபவிப்பதே வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி என்பதை தெரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று அறிந்து கொள்ள முடியாமல் திணறுகிறாய். ஆனால் உண்மையில் நடப்பது அனைத்தும் உனக்கு நன்மைக்காகத்தான் அமைந்திருக்கிறது. சில விஷயங்களை நீ முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நான் உனக்காகத்தான் வழிவகுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும். வாழ்க்கையின் மாற்றங்கள் நடுவே உன் லட்சியத்தை அடைய உதவும் வாய்ப்புகளை நான் அவ்வப்போது உனக்கு கொடுத்து கொண்டுதான் வருகிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு சின்ன அடியில் கூட நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை தெரிஞ்சுக்கோ. உன் மனம் தைரியத்தோடு இருக்கணும். உன் மனம் நம்பிக்கையோடு இருக்கணும். உன்னை சுற்றி நன்மைகள் மலர்ந்து உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும், நிறைய வைப்பேன். என் தங்கமே, குகை போன்ற இருட்டான உன் வாழ்வில் நாளை திடீர் திருப்பம் வரும். இந்த வெளிச்சமும் உனக்கு நிரந்தரமா என பயம் வேண்டாம். இந்த முறை உன் கர்ம வினை தீர்ந்து உன் வெளிச்ச காலம் ஆரம்பித்து விட்டது. நான் சொல்வதை நீ நம்பினால், உங்களை நம்புகிறேன் சாயி என்று இங்கே சொல். சொல்வாயா தங்கமே? என்னை நம்பினால் உங்களை நான் நம்புகிறேன் சாயி என்று பதிவிடு. கவலையே வேண்டாம். சாயிடம் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் சாயின் அருளின் வாசலுக்கே சென்று சேரும். இப்போ நீ ஏமாற்றத்தோடு இருக்கலாம், ஆனால் அது முடிவில்லையே. முடிவு என்னும் பெயரில் சாய் ஒரு புதிய தொடக்கத்தை எழுதப் போகிறேன் உனக்கு. சாய் அருள் வரும்போது நீ கடந்து வந்த பாதை கூட வெற்றியின் புகழாக மாறும். உங்களை நம்புகிறேன் சாயி என்று பதிவிடு தங்கமே. நம்பிக்கை வரவில்லையா என்னிடத்தில்? மனதில் இருக்கும் சங்கடங்கள் நாளை வியாழன் வழிபாடு எனக்கு பூஜைகள் செய்வதால் நிச்சயம் மாறும்.
பொறுமையோடு இருக்க வேண்டிய காலம் இது. தனிமையில் இருப்பது உன் மன ஓட்டங்களை சரி செய்ய உதவும். நிச்சயமாக எதிலும் நிதானம் வேண்டும். இந்த சாயியை வணங்க வணங்க பக்குவப்பட வேண்டும் உன் மனது. குறைகளை நிறைகளாக மாற்றி உனக்கு வெற்றி காண வைக்கப் போகிறேன். சாயியிடம் வேண்டாத கோரிக்கைகள் எதுவும் இல்லை. ஆனால் சாய் தரும் அருளுக்கு உன் மனம்தான் தயாராக இருக்கணும். நீ இன்னும் போராடிக்கிட்டே இருக்கிறாய் என்றால் சாயி தரப்போகும் வெற்றி அதைவிட பெரியதுதான். நேரம் வரும்போது நீயும் உன் வாழ்க்கையும் சிறப்பாக ஒளிரும். உன்னை ஒதுக்கும் இடங்களிலும் உன்னை வெறுக்கும் சூழல்களிலும் உன் வார்த்தைகளுக்கு மதிப்பு தராதவர்களிடம், உன் செயல்களை போலி என கூறுபவர்களிடம் நீ யார் என்று ஏன் நிரூபிக்க நினைக்கிறாய்? தேவையில்லை. மற்றவங்களோட பார்வை எப்போதும் மாறக்கூடியது. இன்று உன்னை குறை சொல்பவர்கள் நாளை உன்னிடம் உதவி தேடி வருவார்கள். பாரேன், பார்த்து கொண்டே இரேன். அதனால் அவர்களை பற்றி கவலைப்படாமல் நீ உன் மனச்சாட்சிக்கு உண்மையாக இருந்தால் போதும் என்று சொல்கிறேன் உன் சாயி. உங்களை நம்புகிறேன் சாயி என்று பதிவிடு. உன் அமைதியான நடைமுறையும் உன் வெற்றியும் உன் எதிராளிகளுக்கு மிகப்பெரிய பதிலாகும். நல்லது நடக்கும் தங்கமே. நீ எவ்வளவோ முயற்சித்தும் இரவுகளில் தூங்க முடியாமல் தவிக்கிறாய் என்பதை நான் பார்த்து விட்டேன். இதோ நான் சொல்வதை கேட்டு நிம்மதியான தூக்கம் தூங்கு தங்கமே. அமைதியை இழந்திருக்கிறாய், துன்பத்தை சுமந்து கொண்டு வாழ்ந்து வருகிறாய். சாயியை நம்பிக்கையோடு வணங்கின பிறகும் சின்ன சின்ன துன்பங்களால் உடைந்து விடுகிறாய். அந்த துன்பங்கள் உன் கர்ம வினையின் பாடங்கள் என்றதை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லையா? ஆனாலும் இதை நினைச்சுக்கோ, எவ்வளவு சீக்கிரம் துன்பம் வந்தாலும் அதைவிட சீக்கிரமே உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் வரும். நாளை நிச்சயமாக ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்லப் போகிறாய். என்னிடத்தில் வா, என் ஆலயத்திற்கு வா. ஒரே ஒரு தீபம் ஏற்று தங்கமே. ஏதாவது ஒரு இனிப்பு வாங்கி வா. என்னை வணங்கிவிட்டு என்னிடத்தில் அந்த இனிப்பை வைத்துவிட்டு அந்த இனிப்பை எல்லோருக்கும் கொடு. உன் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தருவேன். உங்களை நம்புகிறேன் சாயி என்று மட்டும் சொல். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உன்னிடத்தில் வந்து சேரும். நிச்சயமாக வந்து சேரும் தங்கமே.
எப்போது தீரும் என்று தெரியாது, ஆனால் தீரும் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் நிலைமை என்னவென்று புரியாமல் உன்னிடம் வினை தீர்க்க வந்தவர்கள் உன்னை வேதனைப்படுத்துவது தொடர்கிறது. ஆறுதல் உனக்கு நானே என என்னை நாடுகிறாய். கவலையை விடு. நீ கடக்க கூடுதல் சக்தி உன்னை வந்து சேரும், நிச்சயமாக சேரும். துன்பம் அதிகமாக இருக்கிறதா? அது சாயி உனக்கான சிறந்த வெற்றிக்கான பாதையை தயார் செய்கிற அறிகுறிதான். தாமதம் நிச்சயம் இருக்கும், ஆனால் அது தோல்விக்காக அல்ல. நான் அருள் தரும் நேரம் சரியான நேரத்தில் வரவேண்டியிருக்கும். நீ விடாமல் நம்பிக்கையோடு இருந்தால் வாழ்க்கையே மாற்றும் ஒரு அருள், ஒரு தரிசனம் நிச்சயம் என்னிடத்திலிருந்து கிடைக்கும். நீ ஏன் என்னிடம் பேசும்போதெல்லாம் உன்னையும் அறியாமல் அழுகிறாய்? என்னை தரிசிக்கும் போதும் என்னை பிரார்த்திக்கும் போதும் உன் கண்களில் கண்ணீர் வருகிறது. ஏதோ என் பதிவை கேட்டுக்கொண்டிருக்க நேரத்தில் கூட இப்போது நீ அழுகிறாய். நீ என்மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பு, அது நம்பிக்கை. நீ இதுவரை இழந்ததை மீட்கும் சக்தி நிச்சயமாக உனக்கு நாளை கிடைக்கும். அதனால் தான் ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறப் போகிறாய் என்று சொன்னேன். வீணான பயம் வேண்டாம். நிம்மதியாக தூங்கு, சந்தோஷமாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு. திரும்பவும் சொல்கிறேன், உங்களை நம்புகிறேன் சாய் என்று பதிவிடு. நிச்சயம் நாளை உனக்கானது நடக்கும். நான் யார் என்பதை நீயே தெரிந்து கொள்வாய். என்னிடத்தில் இன்னும் கூடுதல் நன்மை பிறக்கும் உனக்காக. உன்னிடத்தில் ஆசைகள் நிறைவேறி கனவுகள் மெய்ப்பட்டு அனைவரிடமும் சொல்வாய், என் சாயி இருக்கார், நடத்தி காண்பித்து விட்டார். நாளை என் ஆலயத்திற்கு வந்து ஒரு விளக்கேற்றி இனிப்பை வாங்கி கொடுத்து அதை எல்லோருக்கும் பகிர்ந்து உன் வாழ்க்கையை இனிப்பாக்கிக்கொள். ஓம் சாயிராம்.